Hi friends, welcome to Vicky vlog. இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் ஏர்போர்ட்டு தாங்க போயிட்டுருக்கோம். கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து சேலம் ஏர்போர்ட்டில் தான் பிக்கப் சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. அதனால் க சேலம் ஏர்போர்ட்டுக்கு கஸ்டமரை பிக்கப் பண்ணிகிட்ருக்கோம், பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம். இப்போ தாங்க நம்ம ஆஞ்சநேயர் கோயில் நரசிம்மர் கோட்டை ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள், கோயில் தெரியுது பாருங்கள். இப்போ தாங்க நம்ம நரசிம்மர் கோயில் தாண்டி போயிட்டுருக்கோங்க. இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி மார்ச் மாதங்க. காலையில் வந்து பார்த்துருப்பீங்க, காலையில் வந்து பேக்கேஜ் ஓட்டணும். நம்ம டூ ஹவர்ஸ் பேக்கேஜ்னு கஸ்டமர் புக் பண்ணிட்டு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் ஓடுச்சு. அந்த பேக்கேஜை பார்த்துருப்பீங்க. இந்த இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு தாங்க நம்ம எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி OUTSTATION போகலைங்க. அதனால் பேக்கேஜ் எடுத்துட்டோங்க. பேக்கேஜ் எடுத்துகிட்டு நம்ம லோக்கலில் பேக்கேஜ் ஓட்டினோங்க. அதுக்கப்புறம் இப்போ புக் ஆச்சுங்க ஒரு டியூட்டி. இப்போ இப்போ இந்த டியூட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கே பிக்கப்னா சேலம் ஏர்போர்ட் தாங்க பிக்கப்பே சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. அதனால் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான் அவங்க. அதனால் எந்த ஒரு அட்வான்ஸு அதெல்லாம் நம்ம எதுவுமே வாங்கலைங்க. அதனால் இப்போ நம்ம எம்டியாக தாங்க போகிறோம். வண்டியில் எந்த ஒரு கஸ்டமரும் இல்லை. அங்கே போய்ட்டு கஸ்டமரை எடுத்துகிட்டு தாங்க விலாக் பண்ணோம். வாங்க, நம்ம எது வழியாக போகிறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க நம்ம புறப்பட்டுருக்கோம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாற்பத்தி நாலு ஆச்சுங்க. இப்போ டைம் ரோடு கொஞ்சம் பிஸியாக இருக்குங்க. ஏன்னா ஸ்கூல் டைமு, ஆஃபீஸ் டைம்லாம் விட்ருக்கனால கோட்டை ரோடு கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம கோட்டை ரோட்டில் போய்ட்டு அப்படியே சேல் ரோடு லெஃப்ட்டு லெஃப்ட் எடுத்து நம்ம அப்படியே ரைட் எடுத்தோம்னா சேல் ரோடுங்க. அப்படியே நம்ம நேராக போயிட்டு அப்படியே பைபாஸில் நம்ம அப்படியே போகலாங்க. வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேல் ரோடு நம்ம ரைட்டு திரும்பிட்டோங்க. நேராக போயிருந்தோம்னா திருச்செங்கோடுங்க. இப்போ சேல் ரோட்டில் வந்து நம்ம ரைட்டு திரும்பிட்டோங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக் லெவல் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. காலையிலேருந்தே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவ்வளோதாங்க. கடை வீதியெல்லாம் இப்போ கடையெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்எம்ஆர் பஸ் ஸ்டாப் தாண்டிட்டோங்க. எல்எம்ஆர் எல்லா எல்எம்ஆர் தேட்டர் பஸ் ஸ்டாப் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோங்க. பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டிட்டோங்க. நான் பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து இப்போ தாண்டியாச்சுங்க. அடுத்தது வந்து முருகன் கோயில். முருகன் கோயிலும் தாண்டி போயிட்டுருக்கோங்க. அதுதாங்க ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டி விட்டு டக்குன்னு நம்ம வந்து வெளியில் வந்துட்டோங்க.
ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ட்ரிப்பு டிராஃபிக் எதுவும் இல்லாதனால டக்குன்னு சிட்டி விட்டு பாஸ் பண்ணி வெளியில் வந்துட்டோங்க. இப்போ முதலப்பட்டியும் கிராஸ் பண்ணிட்டோங்க. அடுத்தது வந்து பைபாஸில் வந்து அப்படியே புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி அப்படியே பைபாஸில் ஏறினோம்னா ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம ஸ்ரீலங்கா பைபாஸ் போயிடுவோங்க. அவ்வளோதாங்க. பைபாஸில் அப்படியே நம்ம ரைட்டில் போனோம்னா நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டுங்க. நம்ம அப்படியே பைபாஸில் வந்து அப்படியே போயிடுவோங்க. அப்படியே பைபாஸ் கடியில் பூந்து வந்துட்டோம். சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு ஹைவேல போனோம்னா ஹைவேல டக்குன்னு நம்ம வந்து கிராஸ் பண்ணிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹைவேல ஏறுற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் இங்கே புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கொஞ்சம் டிராஃபிக்காக தாங்க இருக்குது. ஹைவேல நம்ம ஏற்றோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி செவன் ஆயிடுச்சுங்க டைம். இப்போ அந்த ஹைவேல போயிட்டு நம்ம லெஃப்ட்டு ஸ்ரீலங்கா பைபாஸில் போய் லெஃப்ட்டு நம்ம திரும்புறப்ப என்ன டைமுங்கிறத பார்க்கலாங்க. இன்னொரு சேலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்காங்க. இங்கேருந்து கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஹைவேல போட்டிருக்க போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம இப்போ நாமக்கல்லில் வந்து ஹைவேல ஏறிட்டோங்க. எங்கேயும் நிற்க போகிறதில்ல, நான் ஸ்டாப் தாங்க. எங்கேயும் நிற்க போகிறதில்ல, போயிட்டே தான் இருக்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு பிக்கப் டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. மக்களே, welcome to Vicky vlogs. எங்கேப்பா புறப்பட்டீங்களா, வந்துட்டுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து நம்மளோட ஒரு மெயினான கஸ்டமர் தாங்க. முன்ன பழைய வண்டி போட்ட இதுலேருந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்க கஸ்டமர் தாங்க இப்போ பிக்கப் பண்ண போகிறோம். இடையில நம்ம கொஞ்சம் பெங்களூரு அங்கே இங்கேன்னெலாம் போனனால நம்ம தான், ஆனால் நம்ம நம்ம வண்டியில் தான் போனாங்க. பட் ஆனால் வந்து நம்ம ஓட்டலைங்க. நம்ம இந்த கஸ்டமரை வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம இப்போ வந்து இந்த கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ண போகிறோம். ஃபோன் போட்டாங்க, ஆனால் கிளம்பிட்டேன்னா வந்துட்டு இருக்கேன்னா அப்படின்னு, நான் தானே வந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியாச்சுங்க. சரி அப்படின்ட்டாங்க. ஓமலூரில் அவங்க சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்களோ அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வந்துருங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிருமேண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்தால் ஓகே சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஓமலூரில் போயிட்டு அவங்க அப்போ இங்கே மெ மெயினில் வந்துடுறாங்க, பேசிவிட்டு கான்ஃபரன்ஸ் போட்டு அவங்க நம்பர் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னாங்க. நீங்கள் நம்ம ஓமலூரில் பைபாஸ்லேயே வந்து நிற்கிற மாதிரி சொல்கிறாங்களா இல்லை உள்ள சிட்டிக்குள்ளார வர சொல்கிறாங்களா எப்படிங்கிறது கரெக்டாக வந்து கரெக்டானபடி வந்து எப்படிங்கிறது தெரிலைங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு எப்படி போகுதுங்கிறது பார்க்கலாம். நம்ம வந்து நம்ம பிப்ரவரி மாதம் நம்ம போயிட்டோம். பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன்ல, அது கிடையாதுங்க. பிப்ரவரி பிப்ரவரி செவன் செவன்த்துன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, பிப்ரவரி செவன்த் அப்போ நம்ம சென்னை போயிருந்தோம்ல, சென்னை ரெட் ஹில்ஸ் தாண்டி சோழவந்தம் சோழவந்தபுரம் போயிருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ இந்த கஸ்டமர் தானே நம்ம கூப்பிட்டு போனோம். அந்த வீடியோ நம்ம நம்ம லாகில் இருக்குங்க. அது அந்த சென்னை வீடியோ பார்க்காதவங்க அது பாருங்கள். அது போயிட்டு மெரினா பீச்சு போயிட்டு அங்கேருந்து காந்தி பீச்சு போயிட்டு, பாதி பேர்த்துக்கு வந்து காந்தி பீச்சு தெரியாது. காந்தி பீச்சுன்னு ஒன்றும் இல்லைங்க, மெரினா பீச்சுங்கிறது இந்த லாஸ்ட்டு. நம்ம கருணாநிதி சார் நினைவிடம், அம்மா நினைவிடம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மெரினா பீச்சுக்கு சேர்ந்ததுங்க. அதே டே அதே லைஸ் லைட் ஹவுஸுக்கு பேக் சைடில் இருக்கிறது வந்து காந்தி பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவல் பேர் வந்து அதுதான். ஆனால் பாதி பேர்த்துக்கு அது தெரியறதில்ல, காந்தி பீச்சுனா எதுங்கிறது தெரியறதில்ல. இதுதாங்க காந்தி பீச்சு. நம்ம அங்கே போயிட்டு நம்ம இதுக்கு பெசநகர் பீச் போகலான்னு சொல்லியிருந்தோம். ஆனால் போகல, ப பனையூர் பீச் போயிட்டாங்க. அதுக்கு பதிலாக பெசநகர் பீச்சுக்கு பதிலாக பனையூர் பீச் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நம்ம அப்படியே விழுப்புரம் வழியாக நம்ம வந்துட்டோங்க. அந்த விலாகு பார்க்காதீங்க, அது அந்த விலாகு போய் பாருங்கள். மெட்ராஸ் போன கஸ்டமர் தாங்க நம்ம போயிட்டு இப்போ பிக்கப் பண்ண போகிறோம். ஒரு ஐடென்டிஃபிக்கு உங்களுக்கு சொல்கிறேன், மெட்ராஸ் போன கஸ்டமர் தான் நம்ம போய் இப்போ பிக்கப் பண்ண போகிறோங்க. மாட்டுமேடு, புதன் சந்தை, கலங்காணி எல்லாம் தாண்டிட்டோங்க. இதாங்க கலங்காணி பிரிட்ஜ். இப்போ தான் கீழே இறங்குறோம். கிளைமேட் வந்து வேறு லெவலில் மாறிடுச்சுங்க. இந்த மார்ச் மாதம் மழை நல்லா வர மாதிரி இருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து மழை வரப்போகுதுன்னு தாங்க நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப அப்படியே ரொம்ப இருட்டு கட்டிடுச்சுங்க. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சுங்க. நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸில் வந்து நம்ம ஒரு டென் கிலோமீட்டர் ரீச் ஆகிட்டோங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கஸ்டமரை டக்குன்னு போய் பிக்கப் பண்ணோம். நல்ல மழை நல்ல மழை வர மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மழை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சுங்க. பனித்துளி மாதிரி கண்ணாடியில் இப்போ தாங்க ட்ராப். ஆனால் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். மழை வந்துருச்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூச்சத்திரம் ஏறிட்டு இருக்கோங்க. அதாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டென் ஆயிடுச்சு டைமு. பூச்சத்திரம் ஃப்ளைஓவர் மேலே ஆல்மோஸ்ட் வந்து மழை நல்லாவே வந்துருச்சுங்க. இப்போ நல்லா செமையாக மழை பெய்யுதுங்க. இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது மழை. மழை பார்த்தீங்கன்னா ஹெவியாக பிடிச்சிச்சிங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாவை காலேஜுக்கிட்ட வந்துட்டோங்க. மழை நல்லாவே பிடிச்சிச்சிங்க. மழையில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஓட்டணுங்க வண்டி.
உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு உங்களுக்கு வந்து மழை தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் மழை இங்கே செம வேகமாக பெய்யுதுங்க மழை. இங்கெல்லாம் ஆல்ரெடி வந்து நல்லா காற்றோட மழை பெஞ்சிருக்க மாட்டிருக்குங்க. ஒரு மரமே சாஞ்சிருக்குங்க. நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குங்க. நல்லா சில்லு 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 சில்லுன்னு காற்று அடிக்குதுன்னா நம்ம நீட்டாக விண்டோலாம் இறக்கி விட்டோங்க வண்டியில். நீட்டாக விண்டோலாம் இறக்கி விட்டு இயற்கை காற்று வாங்கிட்டு போயிட்டுருக்கோங்க. நல்ல மழை மழை இங்கே ஓரளவுக்கு ஸ்டாப் ஆச்சுங்க. காற்று ஓவராக இருக்குங்க. மழை பெய்கிறப்ப காற்று மழை மழை பெய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா காற்று அடித்தாவே வந்து வேலைக்கு ஆகாதுங்க. காற்று ஓவராக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மழை நின்றுச்சுங்க ஓரளவுக்கு. அதனால் நம்ம நீ நீட்டாக விண்டோலாம் இறக்கி விட்டு நீட்டாக நம்ம ஃப்ரீ ஏர் வாங்கிட்டு போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையில் ஓட்டுறப்ப அந்தோட டயரோட சத்தமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க, அந்த சத்தத்தை எப்படி இருக்குங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நீங்கள் அந்த சத்தத்தை வந்து கேட்டிருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டாக இப்போ தாங்க தூறிட்டு இருக்குங்க. தூறிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கே கரெக்டாக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆனலூர் கேட் வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க, ஆனலூர் கேட் வந்துட்டோம். இன்னும் ஒரு எப்படி வச்சுக்கிட்டாலும் இன்னும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் ரீச் ஆகியே ஆகணுங்க. நம்ம அதனால் போயிட்டுருக்கோங்க. இருந்து கரெக்டாக ஆனலூர் கேட்டு வரைக்குமே கூட மழை இல்லைங்க. அது பார்த்து இருந்தால் மழை ஆனலூர் கேட்டு முன்னாடியே மழை வந்து நின்றுச்சுங்க. அது வரைக்கும் நல்லா காற்று நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. ஆனலூர் கேட் நம்ம தாண்டிட்டோங்க. ஆனலூர் கேட் தாண்டி வந்துடும். இங்கெல்லாம் சுத்தமாக ஒரு சொட்டு மழை கூட கிடையாதுங்க. அந்த ஏரியாவில் மட்டும் லைட்டாக மழை பெஞ்சிருக்குங்க. காற்று தாங்க அதிகம். ஆனால் மழை கொஞ்சம் கம்மியாக தாங்க பெஞ்ச மாதிரி இருக்குது. காற்று தாங்க அதிகம் அதிகம் பெஞ்சிருக்கு. இங்கெல்லாம் மழை இல்லைங்க. அப்படியே வந்து இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காற்று வந்து சூடாக அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அங்கே அங்கேருந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்று நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து ரொம்ப சூடாக அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க.
இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஆறு முப்பத்தி மூணு ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆறு முப்பத்தி முப்பத்தி மூணு ஆயிடுச்சுங்க. ஏழு மணிக்கு வந்துடுறேங்கிற மாதிரி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வாரம் இன்னும் ஓமலூருக்குள்ளார உள்ளே போகணுங்கிறதுனால நம்ம ஏழு மணிக்கு கண்டிப்பாக ரீச் ஆக முடியாதுன்னு நினைக்கிறேங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோ எப்படி போகுதுன்னு. வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ ஆகுதுங்க. நம்ம அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா பைபாஸ் வந்துட்டோம். அடுத்தது கொண்டலாம்பட்டி பைபாஸு, அடுத்தது குரங்குச்சாவடி வழியாக நம்ம வந்து சேலம் ஏர்போர்ட் வந்து நம்ம ரீச் ஆயிடுவாங்க. ஆனால் குரங்குச்சாவடியில் தான் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னு கேட்டால் பிரிட்ஜு போட்டுட்ருக்காங்க. குரங்குச்சாவடியில் வந்து பிரிட்ஜு போட்டுட்ருக்காங்க. அதனால் டிராஃபிக் கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்குங்க. தேர்ட்டி மினிட்ஸில் போயிடலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் டோல்கேட்டில், ஓமலூர் டோல்கேட்லேயும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மண்டேங்கனால சண்டே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக் இருக்கும். மண்டேனா டிராஃபிக் இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு தெரிலங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பெங்களூர் இந்த ரூட்டில் வந்து நம்ம ஏகப்பட்ட டைம் போயிட்டோங்க. நம்மளுக்கு ரெகுலராக இந்த ரெகுலராகலாம் இதில் ஓட்டியிருக்கோங்க வண்டி. பெங்களூர் நா நாமக்கல் டு பெங்களூர்லாம் நம்ம ரெகுலர் ரெகுலராக ஓட்டியிருக்கோங்க. ஒன் டே விட்டு ஒன் டேலாம் ஓட்டியிருக்கோங்க. அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரிப்பு நம்ம ஓட்டியிருக்கோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஆல்மோஸ்ட் கூட்டம் இரு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேங்க. பார்க்கலாங்க. ஏன்னா பீக் ஹவர்ஸ்னால நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா டிராஃபிக் எப்படி என்னங்கிறது தெரியாது. இது பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக வந்து யூட்டன் வச்சுட்டாங்க. யூட்டன் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு நாள் தாங்க இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் வந்து யூட்டன் எடுத்துகிட்டு அங்கே நடுவில் அங்கே சென்ட்ரல் இந்த பாலத்துக்கடியில் இருக்க போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே போட்டாங்க. இங்கே போட்டு இந்த பக்கம் வண்டி ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த வண்டியை மட்டும் விட்டுறாங்க. இது யூட்டன் பரவாயில்லையா இல்லையாங்கிறது வந்து நம்ம நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சிக்னல் பெட்டரா இது மாதிரி யூட்டன் பெட்டரான்னு தெரில. நேற்று வந்திருந்தோம் நம்ம சேலம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது வந்து அது மார்னிங் மார்னிங் லெவன் ஓ கிளாக்கு நம்ம வந்து நம்ம சேலம் ரீச் ஆனோங்க. இந்த இடம் வந்து ஸ்ரீலங்கா பைபாஸு. அந்த இடத்துல ரீச் ஆகிற வந்து ரீச் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் இந்த யூட்டன்னால டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. அங்கேருந்து வர வண்டியும் நிற்கிறதில்ல, இங்கேருந்து வர வண்டியும் நிற்கிறதில்ல. ரெண்டு பேருமே நின்னாங்கன்னா கரெக்டாக இல்லைங்க அது. அதனால் யூட்டன் பரவாயில்லையா இல்லை இந்த இடத்துல பழையபடி சிக்னல் இருந்தது அது பரவாயில்லையாங்கிறது நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டலாம்பட்டி பைபாஸ் வந்துட்டோங்க. டிராஃபிக் இல்லாதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா சல்லு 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 சல்லுன்னு போயிட்டுருக்கோங்க. டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா செவன் ஓ கிளாக்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் வந்து நம்ம ஏர்போர்ட் ரீச் ஆயிடுவோம். ஆனால் ஓமலூரில் ஒரு கஸ்டமர் வந்து அங்கே கஸ்டமர் வந்து அவங்களோட சொந்தக்காரங்களை பிக்கப் பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ நேரம் ஆகுதுங்க என்ன எப்படிங்கிறது தெரிலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓமலூருக்கு ஓமலூர் வரைக்கும் தாங்க நம்மளுக்கு கணக்கு. இந்த பார்த்திங்கன்னா ஆசை தோசை தாண்டிட்டோங்க. இப்போ தாங்க ஆசை தோசை வந்திருக்கோம். சேலம் வந்துட்டோங்க. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபோர் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து செவன் ஓ கிளாக் வந்து ஓமலூர் ரீச் ஆக முடியாதுங்க. கொஞ்சம் கசகசந்தாங்க இருக்குது. அதனால் வந்து ரீச் ஆக முடியலைங்க. இப்போ தாங்க ஆசை தோசையை தாண்டி நம்ம அந்த சிஜே பிளாஸ் ஜோனா வந்து இப்போ தாங்க ஹோட்டல் வந்து இப்போ தாங்க தாண்டுறோம். அடுத்தது வந்து அஞ்சு ரோடுங்க. அடுத்தது அஞ்சு ரோடு தாண்டினோடனே குரங்குசாவடிங்க. குரங்குசாவடியில் வேறு பாலம் வேறு வேலையாகுதுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சேலம் ஜங்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓமலூரே வந்து செவன் ஓ கிளாக் ரீச் ஆகுமோங்கிறது என்னன்னு தெரியல. வாங்க, எத்தனை மணிக்கு நம்ம ரீச் ஆகிறோம், ஓமலூரில் எத்தனை மணிக்கு நம்ம கஸ்டமரை பிக் பண்ண பிக் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். வாங்க, ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் கிரா கிராண்ட் எக்ஸ்டென்சியா ஹோட்டல்கிட்ட வந்துட்டோங்க. நம்மளுது ஒன் ஆஃப் the most எக்ஸ்பீரியன்ஸான இது ஹோட்டலுங்க. நம்ம சென்னையில் வந்து நம்ம நிறையா வாட்டி இந்த ஹோட்டலில் தாங்க நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம சென்னை ஐடி ஐடியில் நம்ம கேப் ஓடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட்டிங் போகிறப்ப நம்ம நிறையா வாட்டி வந்து இந்த கிராண்ட் எக்ஸ்டென்சியா சென்னை சென்னை பிரான்ச்சில் நம்ம வந்து குரங்குச்சாவடி வந்துட்டாங்க. குரங்குச்சாவடியில் சொன்ன மாதிரியே பிரிட்ஜு வந்து வேலையாயிறாங்க. ஆனால் ஒன்றும் மூவிங் டிராஃபிக் தாங்க, அப்படியே வண்டி போயிட்டே தாங்க இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக போகுதுங்க. ஸ்பீட் பிரேக்கர் ரெண்டு மூணு போட்டிருக்காங்க, அதனால வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்குங்க வண்டி, அவ்வளோதாங்க. மற்றபடி இதையும் குரங்குச்சாவடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லபடியாக வந்து ஃபேஸ் பண்ணி தாண்டிட்டோங்க. அடுத்தது வந்து ஓமலூர் டோல்கேட்டு தாங்க. ஓமலூர் டோல்கேட்டு எப்படி இருக்குன்னு தெரில. ஓமலூர் டோல்கேட் வந்து ரீச் ஆகிட்டாங்க. இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்னுங்க. நம்ம ஓமலூர் வந்து செவன் ஓ கிளாக் முன்னாடியே போயிடலாங்க. இப்போ நம்ம கஸ்டமருக்கு கூப்பிட்டு ஓமலூர் எந்த இடத்துக்கு வரணும்னு கேட்டுக்கலாங்க. இது ஓமலூர் டோல்கேட் வந்துட்டு தான் கூப்பிட சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஓமலூர் டோல்கேட் வந்தாச்சுங்க. அதாங்க டோல் பாஸ் பண்ணி அந்த டைம் போயிட்டு அப்படியே இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போகணுங்க. அதனால அப்படியே வந்து ஃபோன் போட்டு கஸ்டமர்கிட்ட வந்து எந்த இடத்துக்கு வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓமலூர் டோல்கேட் வந்துட்டோங்க. பைபாஸ்லேயே வந்துட்டாங்க. அங்கே ஒரு ரூட்டு சொன்னாங்க, அதில் அது வழியாக உள்ளே வர சொல்லிட்டாங்க. மண்டபத்தொட்டி மாதிரி உள்ளார இதில் போகிறதா இருந்தால் லெஃப்ட்டு கீழே போயிருக்கணுங்க. ஆனால் நம்ம அதில் போகலைங்க. இப்போ ஓமலூரும் பைபாஸ்லேயே தாங்க போகிறோம். அந்த பேக்கரி தாண்டிட்டு ஒரு மண்டபம் ஒன்று வருங்களாம். அந்த ஒரு ஹோட்டல் இருக்கும். ஹோட்டல் பக்கத்தில் உள்ளார லெஃப்ட் வர சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த லெஃப்ட்டில் உள்ளே போய் தான் கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு வெளியில் வர மாதிரி இருக்குங்க. அப்போ வந்து ஓமலூர் வந்துட்டோம். இப்போ வந்து கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன் ஆயிடுச்சுங்க. சாரி சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஆயிடுச்சுங்க. நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். உள்ளார ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கிட்ட உள்ளே வர சொல்லியிருக்காங்க. இந்த மண்டபம் தான் நினைக்கிறேங்க. எனக்கு கரெக்டாக தெரில, லொக்கேஷன் தெரில. மண்டபம் இங்கே இருக்குங்க. மகால் இருக்குது, எம் எம்ஆர்பி மகால் இருக்குது. இங்கே ஒரு ஹோட்டல் சொன்னாங்க. இந்த ஹோட்டல் தாங்க நினைக்கிறேன். சோலா காசாகன்ட்டு இருக்குங்க. இந்த ஹோட்டல் தாண்டி தான் லெஃப்ட்டு சொன்னாங்க.
ஆ ரைட்டு, ஓகேங்க. இந்த ஹோட்டல் தாண்டி பாலம் வரும், பாலத்தை தாண்டினே லெஃப்ட்டு சொன்னாங்க. ஓகேங்க, நான் போய்ட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு சேலம் ஏர்போர்ட். நம்ம நாமக்கல்லேருந்து வந்துட்டு நம்ம அப்படியே ஓமலூரில் கஸ்டமரை இன்னொருத்தரை வந்து பிக்கப் பண்ணிட்டு கஸ்டமரோட சொந்தக்காரங்களை பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்மளோட கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணிட்டு திருப்பி நம்ம ஓமலூர் வந்து நம்ம இங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போன கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணிட்டு அவங்க கொஞ்ச நேரம் வீட்டில் பேசிட்டுன்ட்டு நம்ம இப்போ வந்துட்டோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் வந்து நாமக்கல் போயிட்டுருக்கோங்க. ஓமலூர் ஓமலூர் இதாங்க லெஃப்ட் சைடில் இருக்கிறதாங்க ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ கஸ்டமர் இருந்தனால நம்ம சரியாக எடுக்கலைங்க. இப்போ கஸ்டமர் இப்போ நம்மளை புக் பண்ண கஸ்டமர் நம்ம வந்து சேஃப்டியாக வந்து நம்ம நாமக்கல் இப்போ வந்து டுவர்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து நல்லபடியாக வந்து கணேசபுரத்தில் வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க. கஸ்டமரை கணேசபுரத்தில் ட்ரா ட்ராப் பண்ணிட்டு நம்ம இப்போ கணேசா பால் கடை வழியாக நம்ம வந்து திருச்சி ரோடு வழியாக அப்படியே போயிட்டு நம்ம மெயினில் திருச்சி ரோடு ரமேஷ் தேட்டர்கிட்ட போய் அப்படியே நம்ம வந்து மெயின் ரோடு ஏறி நம்ம வந்து அவ்வளோதாங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. போகிற வழியில் சிஎன்ஜி அடிக்கணுங்க. பங்க்கில் சிஎன்ஜி அவைலபிள் இருந்துச்சுன்னா வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிஎன்ஜி அடிச்சுட்டு போயிட வேண்டியதாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டியூட்டி வந்து நாளைக்கு காலையில் இன்னொரு டியூட்டி ஒன்று இருக்குங்க. அந்த டியூட்டியும் கண்டிப்பாக நான் வந்து இப்போ விலாகாக எடுத்து நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுவேங்க. ஓகே, பாய்ங்க.
கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் நம்ம ட்ராப் பண்ணிட்டு இந்த ட்ரிப்பை வந்து இதோட நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கிறோங்க. டாட்டா பாய். நம்ம திருப்பி வந்து மே வேறு ஒரு ட்ரிப்பில் வந்து உங்களை சந்திக்கிறேங்க. பாய் மக்களே. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இந்த ட்ரிப் வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you, bye.